யாருக்கெல்லாம் வாசனை உள்ள பூக்கள் பிடிக்கும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாசனை உள்ள பூக்களில் எது ஃபஸ்ட்டுன்னு கேட்டால் நான் கண்டிப்பாக பவளமல்லியை தாங்க சொல்லுவேன். ஏன்னா பவளமல்லி அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். அதாவது தலை வலிக்கிற மாதிரி வாசம் கிடையாது, மைல்டான வாசம். காற்று அடித்ததுன்னா அந்த வாசம் நம்ம நாசியை விட்டு போகாது. அந்த நினைவுகள் நம்மளை அந்த செடியை நோக்கி நகர்த்திக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் பூக்களைன்னு வைங்களேன், அதை பூக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவோம். அந்த அளவுக்கு இந்த பூவோட வாசம் நம்மளை மயக்கிடும். நான் மெயின் டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நைட்டில் ஒரு ஏழு மணி போல் அது பூக்கிற டைம், அந்த ஏழு ஏழரை எட்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா குப்பு குப்புன்னு அந்த வாசம் தாங்க வரும். அப்படியே ஆசையாக இருக்கும். அந்த நைட்டு நான் டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த செடியை பக்கம் ஒரு வாக் போயிடுறது. அப்படியே அப்படி போனோம்னா அந்த வாசத்தை நுகர்ந்துக்கிட்டே இருக்கலாம். நமக்கு வந்து நிம்மதியான ஒரு தூக்கம் கிடைக்கும். உண்மையிலே மனசு சந்தோஷமாக இருந்தால் நிம்மதியாக தூக்கம் வரும் இல்லைங்களா? அருமையான ஒரு தூக்கம் கிடைக்கும். இந்த வாசம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பவளமல்லி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் இதனோட வாசம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. கார்டனில் மட்டும் கிடையாதுங்க, நான் சொல்கிறது க எனக்கு வந்து கிச்சனை ஒட்டி இருக்குது இந்த பவளமல்லி. ஆனால் நான் சொல்கிறது மெயின் டோர்லேயே சொல்கிறேன். அது மாதிரி கேட்டுக்கிட்ட இருந்தும் வாசம் வருங்க. காற்று லைட்டாக அடித்தா போதும், அப்படியே அந்த வாசத்தை அள்ளிட்டு வந்து நமக்கு தரும். அதே மாதிரி தான் சந்தன முல்லையும் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ நான் க்ரூம் பண்ணி விட்டேன். ஆனால் பூக்கள் நிறைய இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதனோட வாசமும் அப்படி தான் இருக்கும். ஆனால் பவளமல்லிக்கு ஈடாக சொல்ல முடியாதுங்க. என்ன சொன்னாலும் சரி, பன்னீர் புஷ்பம் வச்சுருந்தேன், அது மாதிரி அது இல்லை இப்போ. பன்னீர் புஷ்பம் வாசமும் சரி, இந்த பவளமல்லி, அப்புறம் வந்து பாரிஜாதம், இதில் எல்லாமே வாசனை உள்ள மலர்கள் தான். ஆனால் பவளமல்லிக்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது, அவ்வளோ வாசங்க.